பிரெஸ்ட் ஃபீடிங் இன்க்ரீஸ் பண்றதுக்கு டிப்ஸ் சொல்லுங்க டாக்டர் அப்படின்னு கேட்டா, ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் டிப்ஸ் அந்த குழந்தை எப்படி பிரெஸ்ட்ல லேட்ச் பண்ணுது அப்படிங்கறத பொறுத்து தான். நம்மளே ப்ராப்பரான பொசிஷன்ல கம்ஃபர்டபுளா இருந்தா தான் நம்மளால ஒன்று குடிக்க முடியும் இல்லையா? அதே மாதிரி தான் குழந்தை ப்ராப்பரா கம்ஃபர்டபுளா அந்த பிரெஸ்டோட லேட்ச் ஆனாதான் குழந்தைக்கு ஃபீடிங் பெட்டரா எடுக்க முடியும். நமக்கும் பால் ஊறுறதுல ப்ராப்ளம்கள் இருக்காது. இதுதான் first and foremost tip. Second டிப்னு பாத்தீங்கன்னா ஃப்ரீக்வெண்டா கொடுக்கணும். நிறைய டைம் என்ன பண்ணுவாங்கன்னா, குழந்தை அழுதா கொடுத்தா போதும்னு ஸ்டார்டிங்ல ஃபீல் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் டெலிவரி ஆன கொஞ்ச நாட்கள்ல அடிக்கடி ஃபீட் பண்ணாதான் பிரெஸ்ட் மில்க் இன்க்ரீஸ்டாக ஊறும். குறிப்பாக சொல்ல போனால் ஒரு 2 ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் ஆகுது நீங்கள் பிரெஸ்ட் ஃபீட் பண்ணால் பிரெஸ்ட் மில்க் நல்லா ஊறுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். மூணாவது எமோஷனலாக கனெக்ட் ஆகணும். முதல்ல பேபிக்கு நமக்கு மில்க் வரும், குழந்தை அழுகுது, குழந்தைக்கு சவுண்ட் கேட்கும் போது இது எல்லாத்துலேயுமே உங்கள் பிரெயினில் இருக்கக்கூடிய பிரெஸ்ட் மில்க்கு சுரக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் எல்லாம் செக்ரீட் ஆக ஆரம்பிக்கும். அதனால எமோஷனல் கனெக்ட் ரொம்ப முக்கியம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பிரெஸ்ட் மில்க் எனக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சைக்கலாஜிக்கலா வரல வரல வரலன்னு ஃபீல் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா வராது. நிறைய டைம் பிரெஸ்ட் மில்க் அடிக்குவேட்டா தான் வரும். நம்ம வரலன்னு நினைக்கும் போதே பாதி குறைஞ்சு போயிடும். எல்லாமே இருக்கும்போது ஃபுட்ஸ் ப்ராப்பரா எடுக்கணும். நல்ல ப்ராப்பரான ஃபுட்ஸ் டெலிவரிக்கு அப்புறம் ப்ரெக்னன்சி எப்போ 300 கேலரிஸ் தேவைன்னா டெலிவரிக்கு அப்புறம் ஒரு 500 600 கேலரிஸ் இருக்கிற மாதிரி ஃபுட்ஸ் சாப்பிட்டீங்கன்னா பெட்டர். நிறைய குழந்தைங்க அழுத உடனேவே அடுத்த நிமிஷம் ஓகே குழந்தை அழுகுதுன்னு எக்ஸ்ட்ரா பாலை கொடுக்காம ஃபர்ஸ்ட் உங்க மார்பிளை வச்சு மேக்ஸிமம் குடிச்சக்கப்புறம் மிச்சம் வரலைன்னா அப்புறம் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க பிரெஸ்ட் மில்க் நல்லபடியா வந்துடும். எல்லாத்த விடையும் பிரெஸ்ட்ல நிப்பிள் ரொம்ப முக்கியம். அந்த நிப்பிள தான் குழந்தை கேட்ச் பண்ணுது இல்லையா? சில பேருக்குலாம் இன்வெர்டட் நிப்பிள், நிப்பிள்ல கொஞ்சம் ப்ராப்ளங்கள் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இது எல்லாத்தையுமே நீங்க பிரெக்னன்சியும் போதே பார்த்து உங்க டாக்டர்கிட்ட ப்ராப்பரா கன்சல்ட் பண்ணீங்கன்னா டெலிவரிக்கு அப்புறம் ஃபீடிங்ல ப்ராப்ளம் இல்லாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கும்.